வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா, நாளைய தினம் ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமை இரவு ஒன்பது மணிக்கு மேல நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பரிகாரத்தை செய்து உங்க வீட்டில் இருக்கக்கூடிய kan dhrushtiயை அகற்றிடுங்க. ரொம்பவுமே எளிமையான பொருளை வைத்து எந்த முறையில நம்ம kan dhrushtiயை கழிக்கணும் அப்படின்றத பார்த்துடலாம். வாரம் ஒரு முறையோ அப்படி இல்லைன்னா மாதத்திற்கு இரண்டு முறையோ kan dhrushti அப்படின்றத கழிக்கிறது அப்படின்றத வழக்கமா வச்சுக்கோங்க. ஒவ்வொரு வீட்டிலையும் இதை கட்டாயம் கடைபிடிக்கணுங்க. நம்மை சுற்றி எந்த அளவிற்கு நல்ல சக்திகள் இருக்கிறதோ அந்த அளவிற்கு கெட்ட சக்திகளும் இருப்பது அப்படின்றது உண்மைதாங்க. அந்த வகையில நம்மளுடைய முன்னேற்றத்தை பார்த்து பொறாமைப்படுபவர்களுடைய எண்ணங்கள் kan dhrushtiயாக மாறி நம்ம சுற்றி ஒரு படலமா படிஞ்சிடும். அந்த டயத்துல இருந்து நம்மளுடைய ஆறா சிறப்பாக செயல்படுவது அப்படின்றது குறைந்து போயிடும். சோம்பேறித்தனம் அப்படின்றது வந்துடும். தூக்க தூக்கமா வரும். ஒரு வேளை கூட சரியாக செய்யவே முடியாது. அதே மாதிரி கொட்டாயி கொட்டாவியா வரும். உடல் அடித்து போட்டது மாதிரி இருக்கும். வேலைய கடமைகளை சரியா செய்ய முடியாம போனாலோ kan dhrushti இருக்கு அப்படின்றது அர்த்தம். வேலையை சரியா செய்ய முடியாம போனோம் அப்படின்னா வேலையில வீழ்ச்சி, தொழில்ல வீழ்ச்சி அப்படின்னு ஏற்படுங்க. இந்த மாதிரி சூழ்நிலையில இருந்து உங்களை பாதுகாக்க வேண்டும் அப்படின்னா, எப்பொழுதும் சுறுசுறுப்பாக இருக்க வேண்டும் அப்படின்னாலும் வாரத்திற்கு ஒரு முறை கட்டாயம் திருஷ்டி கழிப்பது அப்படின்றத செய்திடுங்க. திருஷ்டியை சுத்தி கழிப்பது அப்படின்றது மிக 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 அவசியமான ஒன்றுங்க. அதுல சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரத்தை பார்க்க போறோம். ஒன்று இல்லைங்க, இரண்டு பரிகாரம் செய்ய போறோம். அதுல எந்த பரிகாரம் உங்களுக்கு சுலபமாக தெரியுதோ அந்த பரிகாரத்தை நாளைய தினத்துல செய்திடுங்க. அதே மாதிரி எந்த பரிகாரத்தை நாளைய தினம் செய்தீங்க அப்படின்றதையும் கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அப்பதான் நான் அடுத்தடுத்து எந்த மாதிரியான பரிகாரங்கள் உங்களுக்கு எளிமையா இருக்குது அப்படின்றத நான் கண்டுபிடிச்சு அந்த மாதிரியான பரிகாரங்களை கொடுக்க முடியும். கல்லடி பட்டாலும் படலாம், கண்ணடி அப்படின்றது படவே கூடாது அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. கல்லடி பட்டவங்க கூட ஒரு சில நாட்கள்ல அந்த காயத்துல இருந்து தப்பித்து கொள்ள முடியும். ஆனா kan dhrushti பட்டுவிட்டால் அதன் மூலம் வரக்கூடிய பிரச்சனைகள்ல இருந்து நம்ம வெளிவருவது அப்படின்றது அவ்வளவு சுலபமே கிடையாதுங்க. அதனாலதான் ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமையும், அப்படி இல்லைன்னா ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய அமாவாசை திதியிலையும் வீட்டுல இருப்பவர்களுக்கும் வீட்டிற்கும் சுற்றி போட வேண்டும் அப்படின்னு நம்ம பெரியவங்க சொல்லுவாங்க. அந்த வகையில நாளை வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை அது கூடவே தேய்பிறை சஷ்டி திதியும் வந்திருக்கிறதுனால முருகரை நினைத்து நீங்க இந்த பரிகாரங்களை செய்து பாருங்க. ரொம்பவுமே நல்ல பலன் கொடுக்குங்க. உங்க குடும்பத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொருவருடைய kan dhrushti பிரச்சனைகளுக்கும் முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய ஒரு பரிகாரமா இந்த பரிகாரம் அமையும். kan dhrushti விலக நாளைய தினம் முருகரை நினைத்து என்ன மாதிரியான பரிகாரம் செய்யணும் அப்படின்றத பாத்துடலாங்க. வீடியோக்குள்ள போய் இந்த எளிமையான இரண்டு பரிகாரம் எப்படி செய்யணும் அப்படின்றத பாத்துடலாம். வீடியோக்குள்ள போலாம்.
நாளைய தினம் ஞாயிற்றுக்கிழமை. நாளை சூரியனுக்கு உகந்த இந்த தினத்துல சுற்றி போடுவது அப்படின்றது ரொம்பவே நல்லதுங்க. குடும்பத்திற்கு நேர்மறை ஆற்றலை அதிகரித்து கொடுக்கும். சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை குளிக்கின்ற தண்ணீர்ல கட்டாயம் கல்லுப்பை போட்டு குளிப்பது அப்படின்றத செய்திடுங்க. சின்ன குழந்தைகளுக்கு குளிப்பாட்டும் போது, அதாவது பத்து வயதுக்கு மேற்பட்டவங்க அவங்களுடைய கையாலேயே உப்பை கரைத்து அந்த தண்ணீர்ல குளித்து கொள்ளலாம், தவறு கிடையாது. பத்து வயதுக்கு மேற்பட்டவர்கள் தன்னாலேயே குளிப்பாங்க இல்லையா? அப்படி குளிக்கல அப்படின்னா கூட பெற்றவர்கள் அந்த தண்ணீர்ல கொஞ்சம் போல கல்லுப்பை கரைத்து விட்டுடுங்க. கல்லுப்பு கலந்த தண்ணீர்ல குளிப்பதனால கடல் நீரில் குளித்த பலன் நம்மளுக்கு கிடைக்குங்க. அதே மாதிரி கடல் தண்ணீர்ல நம்ம நல்லா தலைமுழுகி குளித்தோம் அப்படின்னா நம்மளுடைய கண் திருஷ்டிகள் அகலுங்க, நம்மளுடைய ஆறா சுத்தமாகும். அதனால கடல்ல மூழ்கி குளிப்பது அப்படின்றத செய்வாங்க. ஆனா கடல்ல மூழ்கி குளிப்பது அப்படின்றது அந்த அளவுக்கு சேஃப் இல்லை அப்படின்றதுனால அந்த கல்லுப்பு, கடல்ல இருந்து எடுத்த அந்த கல்லுப்பை நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தண்ணீர்ல கலந்து குளிப்பதனால அந்த பலன், அந்த கடல்ல மூழ்கி குளித்த பலன் நம்மளுக்கு கிடைக்குங்க. அதனாலதான் ஞாயிற்றுக்கிழமை மட்டுமாவது இந்த கல்லுப்பு கலந்த தண்ணீர்ல குளிப்பது அப்படின்றத பண்ணிடுங்க. நாளை இரவு ஒன்பது மணிக்கு மேல ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பும் ஒரு கைப்பிடி அளவு கடுகையும் எடுத்து நல்லா கலந்துக்கோங்க. சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய இந்த இரண்டு பொருளை வைத்து தான் நம்ம இந்த பரிகாரம் செய்ய போறோம். அதனால ரொம்ப எளிமையான பரிகாரம் தான். இந்த இரண்டு பொருளையும் ஒன்றா கலந்துட்டு ஒரு வெள்ளை நிற பேப்பர்ல மடிச்சுக்கோங்க. கீழே சிந்தாத அளவிற்கு நல்லா மடிச்சுக்கோங்க. இந்த பொட்டலத்தை வீட்டில் இருப்பவர்கள் அனைவருடைய தலையும் மூன்று முறை சுற்ற வேண்டும். எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பொட்டலங்கள் தயார் பண்ணிக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு அப்படின்னும் போது ஒரு ஸ்பூன் அளவு தான் இருக்கும். ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் கல்லுப்பு அப்படின்னு உங்க வீட்டில் மூணு பேர் இருக்காங்க அப்படின்னா இந்த மாதிரி அளவுல மூன்று பொட்டலங்கள் தயார் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நீங்களே இதை தலையில சுற்றி கொண்டாலும் சரிதாங்க. அப்படி இல்லைன்னா உங்களுடைய பிள்ளைகளுக்கு உங்க கணவர் சுற்றி போட்டாலும் சரிதான். அப்படி இல்லைன்னா உங்களுடைய பிள்ளைகளுக்கும் கணவருக்கும் நீங்க தலையை சுற்றி அந்த பேப்பர்ல மடிச்சு வச்சிருந்த அந்த பொருளை மூன்று முறை தலையில சுற்றி போட்டாலும் சரிதான். அப்படி இல்லைன்னா வீட்டுல பாட்டி இருந்தா அந்த பாட்டி அனைவருக்கும் இந்த பரிகாரத்தை செய்வது அப்படின்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அவங்கள செய்ய சொல்லியிருந்தாலும் சரிதான். எல்லா பொட்டலங்களையும் இந்த மாதிரி சுற்றி ஒரு கவர்ல போட்டு வச்சுக்கோங்க. அதாவது மூன்று பேர் இருந்தீங்க அப்படின்னா மூன்று பேருக்கும் சுற்றி ஒரு கவர்ல அந்த மூன்று பொட்டலங்களையும் போட்டு வைத்துடுங்க. திருஷ்டியை கழித்த இந்த பொட்டலங்கள் அப்படியே வீட்டுக்கு வெளிப்பக்கமா ஓரமா எங்கேயாவது வச்சிடுங்க. மறுநாள் திங்கட்கிழமை எழுந்து வீட்டுல இருக்கும் யாராவது ஒருவர் மட்டும் அந்த பொட்டலத்தை கொண்டு போய் ஊருக்கு ஒதுக்குப்புறமாக இருக்கக்கூடிய நீர்நிலைகள்ல கொண்டு போய் போட்டுடுங்க.
ஆறு, குளம், ஏரி, கிணறு எதுவாக இருந்தாலும் தண்ணீர்ல இந்த பொட்டலத்தை போடலாம். வாரம் ஒரு முறை இந்த பரிகாரத்தை செய்து வந்தீங்க அப்படின்னா உங்களை பிடித்திருந்த எதிர்மறை ஆற்றல்கள் விலகுங்க. உங்களை சுற்றி எப்பொழுதும் நேர்மறையான ஆறா அப்படின்றது இயங்கிக் கொண்டே இருக்கும். kan dhrushti விலகி உங்களுடைய முன்னேற்றத்திற்கு உண்டான தடைகள் விலகி குடும்பத்துல நல்லது நடக்க தொடங்குங்க. நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை செய்து பாருங்க. யாரு இந்த பரிகாரத்தை செய்ய போறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த பரிகாரமும் ரொம்பவுமே எளிமையான பரிகாரம் தான். அந்த பரிகாரம் எப்படி செய்யணும் அப்படின்றத பார்த்துடலாம். இந்த பரிகாரத்துக்கு நமக்கு தேவையான ஒரு பொருள் அப்படின்னா படிகாரம். உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய மல்லிகை கடையில போய் கேட்டா கூட இந்த பொருள் கிடைக்குங்க. அதை வாங்கிக்கோங்க. விலையும் ரொம்ப மலிவான பொருள் தான், ரொம்பவுமே குறைவான விலையில கிடைக்கும். உங்க வீட்டுல மூன்று பேர் இருக்காங்க அப்படின்னாலோ இல்ல நான்கு பேர் இருக்கிறாங்க அப்படின்னாலோ அத்தனை துண்டு படிகாரக்கல் வேணும். ஒரு பெரிய படிகாரக்கல்லாம் நீங்க வாங்கி வந்து அதை உடைத்து நான்கு பீஸா எடுத்துட்டு கூட இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். நாளை இரவு என்ன பண்ணணும் அப்படின்னா, தூங்க செல்வதற்கு முன்பாக பூஜை அறையில குடும்பத்துல இருக்கிறவர்கள் அனைவரும் அமர்ந்து முருகரை வழிபாடு செய்யுங்க. ஏன்னா நாளைக்கு சஷ்டி திதி இருக்கு. அதனால முருகரை வழிபாடு செய்து பிரார்த்தனை செய்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா கூட உங்களுக்கு எந்த தெய்வம் பிடிக்குமோ அந்த தெய்வத்தை வணங்கி கூட இந்த பரிகாரத்தை செய்யலாம். குலதெய்வத்தை நினைத்து பரிகாரம் செய்யும் பொழுது இன்னும் நல்ல ரிசல்ட் கிடைக்குங்க. எந்த மாதிரி வேண்டுதல் வைக்கணும் அப்படின்னா, எங்கள் குடும்பத்தில் இருக்கும் கண் திருஷ்டிகள் எல்லாம் நீங்க வேண்டும், எங்கள் மேல்பட்ட kan dhrushti எல்லாம் விலக வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனை செய்யணும். அப்படி பிரார்த்தனை செய்யும் பொழுது உங்களுடைய கைகள்ல, உங்களுடைய உள்ளங்கைகள்ல படிகாரக்கல் அப்படின்றது இருக்கணும். குடும்ப உறுப்பினர்கள் அனைவருடைய கையிலும் ஒவ்வொரு படிகாரக்கல் இருக்கணும். சின்ன பிள்ளைகளுக்கு கூட இந்த படிகாரக்கல்லை கொடுத்து நீங்க இந்த மாதிரி பிரார்த்தனை செய்துக்கோங்க. சின்ன பிள்ளைகள் கூட இந்த பரிகாரத்தை செய்தீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லதுங்க. ஐந்து வயதிற்கு மேற்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகள் இந்த பரிகாரத்தை செய்யலாம். அதுக்கும் சின்ன பசங்களா இருந்தாங்க அப்படின்னா விட்டுடுங்க. அந்த மாதிரி குழந்தைகளுக்கு நான் நிறைய பரிகாரம் போட்டிருக்கேங்க. அந்த பரிகாரங்கள்ல ஏதாவது ஒரு பரிகாரத்தை இந்த மாதிரி kan dhrushti கழிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. இப்ப நீங்க பிரார்த்தனையெல்லாம் வச்சுட்டீங்க. பிரார்த்தனை வைத்து முடித்ததுக்கு அப்புறம் தூங்க செல்லும் பொழுது அவரவர் தலையணைக்கு அடியில அவரவர் கையில இருக்கும் படிகார கல்லை வைத்து விட்டு தூங்குவது அப்படின்றத செய்துடுங்க. அவ்வளவுதான் பரிகாரம். எந்த கல்லை வச்சு நீங்க வேண்டுனீங்களோ அந்த கல்லை அப்படியே உங்க தலையணைக்கு கீழே வச்சுட்டு தூங்கிருங்க. இப்போ உங்க குழந்தை வச்சிருக்க கல்லை அப்படியே உங்க குழந்தையோட தலையணைக்கு அடியில வச்சுட்டு தூங்கிடுங்க. மறுநாள் காலையில எழுந்து எல்லா படிகார கல்லையும் வீட்டிற்கு வெளிப்பக்கத்துல நெருப்புல போட்டு பொசுக்கிடணும். அப்படி இல்லை அப்படின்னா எல்லா படிகார கல்லையும் ஒரு பேப்பர்ல மடித்து கொண்டு போய் ஓடுகிற தண்ணீர்ல போட்டுடுங்க. அதுவும் முடியாது அப்படின்னா ஊருக்கு ஒதுக்குப்புறமாக கால் படாத இடத்துல இந்த படிகாரக்கல்லை தூக்கி போட்டுட்டு வந்துருங்க. உங்களை பிடித்த kan dhrushti அனைத்தும் இந்த படிகாரக்கல்லின் மூலம் விலகிவிடுங்க. நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை செய்து பாருங்க.
உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை நினைத்து இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது இரட்டிப்பு பலன் கிடைக்குங்க. யாரெல்லாம் நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை செய்ய போறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. முதல்ல சொல்லியிருந்த கல்லுப்பை வைத்து செய்யக்கூடிய பரிகாரம் செய்ய போறீங்களா, அப்படி இல்லைன்னா இந்த படிகாரக்கல்லை பயன்படுத்தி செய்யக்கூடிய இந்த பரிகாரம் செய்ய போறீங்களா அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க. உங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸில் யாரெல்லாம் அடிக்கடி இந்த கண் திருஷ்டியால் கஷ்டப்படுறாங்களோ அவங்களுக்கு தயவு செய்து இதை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இந்த மாதிரியான பரிகாரங்களை செய்து பலன் பெறும்பொழுது உங்களுக்கு அதில் ஒரு சின்ன பலனாவது கிடைக்குங்க. அதனால் மறக்காமல் கண் திருஷ்டியால் அவதிப்படுறவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்க, அவங்களும் இதை தெரிஞ்சுக்கிட்டோம். உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.